தேர்தலை முன்னிறுத்தி சோழர் கீதம் பாடுகிறது திராவிடம். வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வருகிறது. இதில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திராவிட மாடல் மறைந்து விட்டன. இப்ப சோழர் மாடல் வந்து விட்டன. இவ்வளவு நாள் என்ன சொன்னார் முதல்வர்? திராவிட மாடல், எதுக்கெடுத்தாலும் திராவிட மாடல், எதற்கெடுத்தாலும் திராவிட மாடல். ஏன் இப்ப எங்க போச்சு? எதுக்கு எங்க சோழருக்கு என்ன அந்த கட்டுறோம், இதை கட்டுறோம், அதை செய்யறோம்? திருவாடுதுறையில முந்தா நாள் பார்த்தீங்கன்னா 2 அமைச்சர் வந்து கலந்துக்கிறாங்க. இதுக்கு போட்டியா பிரதமர் மோடி அவர்கள் வந்து நாணயம் வெளியிடுறாரு. ரெண்டு ஆரியமும் திராவிடமும் மாத்தி மாத்தி எங்க சோழ தலையில தூக்கி வச்சுட்டாருங்க. தேர்தல் முடிஞ்சுன்னா பொத்துன்னு கீழே போட்டுருவீங்க. எங்க போச்சு இப்ப திராவிட மாடல்? அடகு வச்சிட்டீங்களா டெல்லியில? டெல்லி பிரதமரிடம் உங்கள் திராவிட மாடலை அடகு வச்சிட்டீங்க. அதனாலதான் எங்க சோழர் மாடலை தூக்கிட்டு ஆடுறீங்க. சோழருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ராஜராஜ சோழனுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? தஞ்சை பெரிய கோயில் அதனுடைய சொத்துக்கள் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்கெங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை முதல்ல கண்டுபிடிங்க. இந்த சொத்தெல்லாம் யார் ஆக்குபை பண்ணி வச்சிருக்கா என்று முதல்ல பட்டியல் எடுங்க. அப்புறம் எங்க சோழர் நீங்க தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடலாம். மக்களே புரிந்து கொள்ளுங்கள், இது அத்தனையும் நாடகம். நாங்கள் கடந்த 6-7 வருடமாக பூர்வீக குடியாட்சி சோழராட்சி அமைப்போம் என்று பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனால் இவர்கள் இப்போது எதற்கு தலையை தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள் என்பதுதான் என் கேள்வி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.